Welcome to Raji in Nalabagam. இன்றைக்கி ஒரு சிறிய அளவில் ஒரு அன்னதானங்க கோயிலில். அதுக்கு நான் மாதுளம் கேசரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த கேசரி எப்படி செய்யறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மாதுளம் கேசரிக்கு நான் ஒரு கிலோ ரவை அளவுக்கு செய்கிறதுனால கடலெண்ணெய் ஒரு கால் கிலோ, நெய் ஒரு கால் கிலோ, ரெண்டும் நல்லா சேர்ந்து ஒன்றா சூடேறட்டும். சூடேறினதும் நூறு கிராம் முந்திரி, நூறு கிராம் திராட்சை ரெண்டும் சேர்ந்து ஒன்றா நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். வந்ததும் மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு பங்கு ரவைக்கு மூணு பங்கு தண்ணீர். நீங்கள் அந்த ஒரு கிலோ ரவையை எந்த கிணத்துல மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த கிணத்துல மூணு பங்கு தண்ணி, பால் ஒரு அரை லிட்டர் காய்ச்சாத பால், ரெண்டுத்தையும் எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு உப்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ நம்ம கொஞ்சமாக செய்யும்போது ஒரு பிஞ்சு அவ்வளோதான் போடுவோம். இது நல்லா ரெண்டு கிலோ அளவுக்கு மேலே வர்றதுனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதையும் நல்லா ஒன்றா கலந்து விடலாம். நல்லா கொதி வரும்போது மாதுளம்பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சிகப்பாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. வெறும் முத்துக்களை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த தோலெல்லாம் எடுக்க எடுத்துருங்க, கொஞ்சம் கசப்பு வந்துடும். ரவை ஒரு கிலோ. நல்லா தண்ணி கொதித்து வரும்போது ஒரு பக்கம் கொட்டிக்கிட்டே கொஞ்சம் கிளறுங்க. கை விடாமல் கொஞ்சம் கிளறுங்க. கொஞ்சம் கைவிட்டாலும் கட்டி கட்டி ஆயிரும். கொஞ்சம் ஸ்டவ்வை இறக்கி விட்டுட்டு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு கிளறி கொடுங்க. இப்போ அந்த பழத்தோட கலரு எல்லாமே நம்ம அந்த பால் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்ல ரவை வெந்து வரணும். ரவை வெந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது சர்க்கரை ஒரு கிலோ ரவைக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. இது நான் வறுத்த ரவையே வாங்கிட்டேன். கடையில் ரோஸ்டட் ரவை கிடைக்கிது. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையும் சேர்த்து நல்லா ஒன்றா சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கை வலிக்கும், கொஞ்சம் விடாமல் கிளறி விட்டால் கரெக்டான பக்குவம் வந்துடும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்துருச்சு நமக்கு. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம் ஃப்ளேவருக்காகவும் கொஞ்சம் கலருக்காகவும் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிளறிட்டு அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. ஒரு பத்து நிமிஷம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் நெய் மேலே அப்ளை பண்ணிட்டா கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்குங்க. அதுக்காக தான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மாதுளம்பழம் கேசரி. இது நான் ஒரு கிலோ ரவா அளவு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதில் கம்மியாக செய்யும்போது கூட குறைச்சி போட்டு செஞ்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.